ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த் டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்க்குறீங்களா? இது பாருங்க, கீரை தான். இதை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். இதை வந்து கலவங்கீரைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பல விதமான கீரைங்க இருக்குது. அரைக்கீரை, சிறுகீரை, பருப்பு கீரை, மத்தக்காளி கீரை, இப்போ பொன்னாங்கண்ணி கீரை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா மாதிரி நிறைய ஏழு வகை கீரை வகைகள் இருக்குது. எல்லாம் சேர்ந்து தான் கலவையாக வந்து கலவாங்கீரைன்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் வாங்கியிருக்கேன். ஜஸ்ட்டு பதினஞ்சு ரூபா தான் இது. தெருவு மேலே வந்து சைக்கிளில் பெரியவர் ஒருத்தர் எடுத்துகிட்டு வருவார். ஸோ வாங்கியிருக்கேன். இது வந்து பருப்பு போட்டு தான் கடையணும், பொரியலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா மோஸ்ட்லி இது பருப்பு போட்டு கடையிற கீரை தான் இருக்குது. அரைக்கீரை மட்டும்தான் நம்ம பொரியல் பண்ணுற ஆப்ஷனு. ஸோ அதனால வந்து இது பருப்பு போட்டு கடையணும். பருப்பு எடுத்து வச்சுக்க. பருப்பு வந்து எப்பவுமே ப கீரை கடையணுனாக்கா கம்மியாக பருப்பு போடணும், கீரை அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த இத்தனை விதமாக விதமான கீரைங்க இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து எல்லாமே வந்து ஒரே டைமில் நமக்கு ஹெல்த்துக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு அனுபவன்றாங்க அந்த மாதிரி. ஸோ நல்ல ஒரு இது. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டு. வளர்கிற குழந்தைங்களுக்கு எல்லா வகையான கீரையும் இருக்குது. எல்லாமே இது வந்து பருப்போடு கடைஞ்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அவங்களுக்குன்ட்டு இல்லை, நமக்கும் தான் சேர்த்து சொல்கிறேன் நான். இது பிளட் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு, முடிக்கு அயன் அயன் சத்து கிடைக்கும், இரும்பு சத்து. ஸோ கீரை வந்து மல்டி பர்பஸ்ன்றது தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்களும் இந்த மாதிரி வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கீரை வந்து இதில் ஒவ்வொரு கீரையில் ஒவ்வொரு ஹெல்த் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த கீரையை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, கிடைச்சதுன்னா வாங்கிக்கிங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சால் வந்து நல்லா சுக்காவாக வறுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நேற்று மூக்கலை கொஞ்சம் எடுத்து வச்சேன். அந்த மூக்கலை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். மூக்கடலையும் கத்திரிக்காவும் ஃப்ரை பண்ணி செய்கிறதுக்கு கத்திரிக்காவும் ரொம்ப நல்லது, கிட்னிக்கெலாம் ரொம்ப நல்லது, மிஸ் பண்ணாதீங்க. அதையும் நீங்கள் அடிக்கடி சமையல் சேர்த்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு. பீட்ரூட்டு பொரியல் நான் செய்கிறேன். இது பிளட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு யூஸ் ஆகுது. ஸோ இது இது பார்த்தீங்கன்னா ஆனியன் வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் செய்கிறதுக்காக. சரி, இந்த கீரை வந்து ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்பவும் போல் கீரை அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள்லாம் போட்டு கடைவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் கடைசியில் இது. இப்போ வந்து நான் எல்லா சமையலும் செஞ்சுட்டு நான் காட்டுறேன். ஸோ இந்த கீரை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எங்கே பார்த்தாலும் எங்கே சேர்ந்தாலும் வாங்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எல்லாமே சமையல் எல்லாமே பண்ணிட்டேன். நான் சொன்ன டிஷ் எல்லாம் ரெண்டு ரெண்டு சைட் டிஷ், இது சப்ஜி அண்டு இது பாருங்கள் கத்திரிக்காய் அண்டு மூக்கடலை ஃப்ரை பண்ணது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒயிட் ரைஸ், ஒயிட் ரைஸ் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா பீட்ரூட்டு பொரியல், நல்லா தேங்காய் போட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் வந்து குக்கரில் வேக வச்சுருக்கேன், கடாயில் வேக மாட்டேன். குக்கரில் நல்லா வேக வச்சா தான் அந்த திதிப்பாக வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிடைக்கும். இது பாருங்க, கீரை கலவங்கீரை கரைஞ்சி தாளிச்சிட்டேன். இதுதான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஸோ ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி நெய் எடுத்தேன், கொஞ்சம் தான் வந்துச்சு. ஏன்னா கீரைக்கு ஊற்றி சாப்பிட. இப்போ வந்து இதை உருக வைக்கணும், உருக வச்சிடலாம்.
ஏய், பொறுமை பொறுமை, கொந்தளிக்காத. எப்படி கொதிக்குது பாருங்க. டென்ஷன் பார்ட்டியாக இருக்கு. ஆ ஓகே ஓகே, போதும் போதும். இருக்கிறதே கொஞ்சம் தான், அதுவும் கொச்சி கரைஞ்சிச்சுன்னா எப்படி? இது பாருங்க, இந்த பனிக்கு அதுக்கும் அது இப்போ தான் மார்னிங் தான் எடுத்தேன். இது கீரைக்காக கொஞ்சம் இந்த பேஸ்ட் வந்து ஒரு பாக்ஸ் வந்துச்சு, இது பட்ரு. ஸோ அதை வச்சு எடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க, அதான் நமக்கு நல்லது. ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.